இப்போ வந்து நம்ம வந்து தக்காளி தோசை தான் பார்க்க போகிறோம். அதுக்கு 2 கப்பு வந்து பச்சரிசி வந்து நனைச்சி வச்சுருக்கேன். நீங்கள் புழுங்கல் அரிசி பச்சரிசி ரெண்டும் கலந்துமே செய்யலாம். 2 கப் பச்சரிசிக்கு வந்து ஒரு 1/4 கப் அளவு வந்து துவரம் பருப்பும் சேர்த்து ஒரு நல்லா ஒரு 3-4 மணி நேரம் ஊற வச்சுருக்கேன். நீங்கள் ஒரு ஸ்பூன் வந்து உளுத்தம்பருப்பு கூட சேர்த்துக்கலாம் இதோட. அதுக்கப்புறம் வந்து நல்லா பழுத்த தக்காளியாக ஒரு 4 தக்காளி இருக்கும், பெரிய சைஸு தக்காளியை கட் பண்ணி வச்சுருக்கேன். சும்மா 4ஆக கட் பண்ணி வச்சுருக்கேன். அதுக்கப்புறம் வந்து கொஞ்சம் கருவேப்பிலை, ஒரு துண்டு இஞ்சி, 3 பச்சை மிளகா, 2 மிளகா வத்தல், நல்லா ஒரு ஸ்பூன் கல் உப்பு சேர்த்துருக்கேன். காரம்லாம் உங்கள் டேஸ்ட்டுக்கு தகுந்தாப்புல நீங்கள் சேர்த்துக்கோங்க. இப்போ நம்ம இதெல்லாம் என்ன பண்ண போகலாம், ஒன்றா போட்டு அரைச்சி எடுத்துடுவோம். ஸோ இப்போ மாவெல்லாம் அரைச்சி எடுத்தாச்சு. கொஞ்சம் கருவேப்பிலை எல்லாம் கிள்ளி போட்டிருக்கேன். கொத்தமல்லி இருந்தால் நீங்கள் கொத்தமல்லியும் போட்டுக்கலாம். இது ஒரு 1/2 அன் ஹவர் இருக்கட்டும். உடனே நம்ம வந்து வாத்துடலாம். நீங்கள் ஒரு 1 ஹவர் அரிசி பச்சரிசி தான் ஊற போட்டால் கூட ஓகே தான், போதும். அரைச்சிட்டு நீங்கள் உடனே கொஞ்சம் சீக்கிரமாக ஏதாச்சும் டிஃபன் பண்ணணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நீங்கள் இது பண்ணிக்கலாம். ரெண்டாவது தக்காளி வந்து நல்லா பழுத்த தக்காளியை சேர்த்துக்கோங்க. இப்போ வந்து கொஞ்சம் சீப்பாக தான் இருக்குது. ஸோ தக்காளி தோசை நம்மளுக்கு நல்லா டேஸ்ட்டாகவும் இருக்கும், நல்லா உப்பு காரமாக. இதுக்கு வந்து ஒரு தேங்காய் சட்னியோ ஏதோ அரைச்சிக்கலாம். நான் இன்றைக்கி வந்து எங்கள் வீட்டில் காலையில் சாம்பார் செஞ்சேன், அது இருக்குது. ஸோ அதனால் நான் தேங்காய் சட்னி செய்யலை. இப்போ நம்ம வந்து தோசை வாக்கும்போது பார்க்கலாம். ஸோ நம்ம வந்து மாவெல்லாம் அரைச்சி எடுத்து கருவேப்பிலெல்லாம் நம்ம கிள்ளி போட்டுட்டு பார்த்தோம். இப்போ மாவு ரெடி ஆயிடுச்சு. ஒரு 1/2 அன் ஹவர் கழித்து நான் வந்து தோசை வாக்க ஆரம்பிச்சிட்டேன், தக்காளி தோசை. ஸோ நம்ம வந்து இப்போ வந்து தோசை வாக்க ஆரம்பிச்சிட்டோம். இது ஒரு பக்கம் வேகட்டும், வெந்தப்புறம் அடுத்த பக்கம் திருப்பி போட்டுட்டு பார்ப்போம். நல்லா ஒரு மாதிரி ஆரஞ்சு கலரில் இருக்குது பாருங்கள். தக்காளி தோசை ரெடி. இந்த ரெசிபியை ட்ரை பண்ணி பாருங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.